பீமனும் ஹனுமானும் ஒரு போர்வீரனின் உண்மையான பலம். அது பாண்டவர்களின் வனவாச காலம். தந்திரமான துரியோதனன் மற்றும் சகுனியின் வஞ்சகமான பகடை விளையாட்டால் தங்கள் ராஜ்யத்தை இழந்த ஐந்து சகோதரர்களும் அவர்களது மனைவி திரௌபதியும் 12 ஆண்டுகள் காடுகளில் சுற்றித் திரிந்தனர். அவர்கள் பல இன்னல்களை எதிர்கொண்டனர். ஆனாலும் அவர்களின் உள்ளம் உடைக்கப்படாமல் இருந்தது. ஒரு நாள், ஒரு அமைதியான ஏரியின் அருகே ஓய்வெடுக்கும் போது, ஒரு மெல்லிய காற்று திரௌபதிக்கு ஒரு விசித்திரமான பூவின் நறுமணத்தை எடுத்துச் சென்றது. அவள் தன் வலிமைமிக்க கணவனான பீமனை நோக்கி திரும்பி சொன்னாள். பீமா, உனக்கு வாசனையா? அது அபூர்வ சௌகந்திகா மலரின் வாசனை. கந்தமாதன மலையில் வளரும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த மலரை என்னிடம் கொண்டு வர முடிந்தால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். திரௌபதியின் மீது ஆழ்ந்த பக்தி கொண்ட பீமன் சிரித்துக் கொண்டே தன் வலிமைமிக்க கரங்களை வளைத்தான். பயப்படாதே என் ராணி. மலைகளிலிருந்து மிக அழகான சவுகந்திகா மலர்களை உனக்கு கொண்டு வருகிறேன் என்றான். சற்றும் தாமதிக்காமல் பீமன் தனது சூலாயுதத்தை எடுத்துக்கொண்டு அடர்ந்த ஆபத்தான காடுகளின் வழியே பயணத்தைத் தொடங்கினான். காட்டுக்குள் பீமன் ஆழமாகச் செல்லும்போது உயர்ந்த மரங்களையும் சத்தமிடும் ஆறுகளையும் நிழல்களில் பதுங்கியிருக்கும் காட்டு மிருகங்களையும் அவன் சந்தித்தான். ஆனாலும் எதுவும் அவன் வழியில் நிற்க முடியவில்லை. ஒவ்வொரு அடியிலும் அவன் கால்களுக்குக் கீழே விழுந்த கிளைகளை நசுக்கி நெருங்கத் துணிந்த உயிரினங்களை பயமுறுத்தினான். இருப்பினும் காடு காட்டு விலங்குகளுக்கு மட்டுமல்ல, சக்தி வாய்ந்த உயிரினங்களுக்கும் தாயகமாக இருந்தது. பெரிய முனிவர்களும் தெய்வீக உயிரினங்களும் பெரும்பாலும் அத்தகைய இடங்களில் வசிப்பதை பீமன் அறிந்திருந்தான். அவன் விழிப்புடன் இருந்தான். ஆனால் தன் வலிமையில் நம்பிக்கையுடன் இருந்தான். மணிக்கணக்கில் பயணம் செய்த பிறகு கந்தமாதன மலைக்குச் செல்லும் ஒரு குறுகிய பாதையை பீமன் கவனித்தான். அவன் முன்னேறப் போகும் வழியில் பாதையின் குறுக்கே சோம்பேறியாகக் கிடந்த ஒரு வயதான குரங்கால் அவன் பாதை தடுக்கப்பட்டது. அதன் நீண்ட புதர் நிறைந்த வால் பாதையின் குறுக்கே நீண்டு பீமனை முன்னோக்கி நகர்த்துவதைத் தடுத்தது. பீமன் முகம் சுளித்தான். இங்கே ஒரு குரங்கு என்ன செய்கிறது?
என் வழியில் படுத்துக் கொண்டது. பீமன் முன்னோக்கி வந்து குரங்கிடம் உறுதியான குரலில் பேசினான். ஓ குரங்கு! நான் பீமன். வலிமைமிக்க பாண்டு மற்றும் குந்தியின் மகன். நான் ஒரு முக்கியமான பணியில் இருக்கிறேன். கடந்து செல்ல வேண்டும். ஒதுங்கிச் செல்லுங்கள். குரங்கு சோம்பேறித்தனமாக ஒரு கண்ணைத் திறந்து கொட்டாவி விட்டான். ஓ வலிமைமிக்க வீரனே! நான் வயதானவன். பலவீனமானவன். என் உடல் பலவீனமானது. என் வாலை அசைக்க எனக்கு வலிமை இல்லை. நீங்கள் கடந்து செல்ல விரும்பினால், தயவு செய்து என் வாலை தூக்கி முன்னேறுங்கள். பீமன் சிரித்தான். இது ஒரு நகைச்சுவை. ஒரு குரங்கின் வால் என் வலிமையுடன் ஒப்பிடும்போது ஒன்றுமில்லை. ஒரு கையால் பீமன் குனிந்து வாலை பிடித்தான். அதை எளிதாக ஒதுக்கி எறிந்துவிட எதிர்பார்த்தான். ஆனால் அதிர்ச்சியடையும் வகையில் அது நகரவில்லை. ஆச்சரியப்பட்ட அவன் இரண்டு கைகளையும் பயன்படுத்தி தன் முழு பலத்தையும் கொண்டு இழுத்தான். ஆனாலும் வால் ஒரு அங்குலம் கூட அசையவில்லை. பீமனின் நெற்றியில் வியர்வை உருவானது. இது எப்படி இருக்க முடியும்? 10,000 யானைகளின் பலம் கொண்ட அவனால் ஒரு சாதாரண குரங்கின் வாலை தூக்க முடியவில்லை. அவன் மீண்டும் ஒருமுறை முயன்றான். தன் பெரிய கைகளில் உள்ள ஒவ்வொரு அவுன்ஸ் சக்தியையும் செலுத்தினான். ஆனாலும் வால் ஒரு மலையைப் போல அசையாமல் இருந்தது. உணர்தலின் அலை பீமனைத் தாக்கியது. இது சாதாரண குரங்கு அல்ல. நடுங்கி மரியாதையுடன் கைகளை கூப்பினான். ஓ தெய்வீகமானவனே! என்னை மன்னி. நீ யார்? குரங்கு புன்னகைத்து பீமனின் கண்களுக்கு முன்பாக மெதுவாக உருமாறியது. அவன் உடல் ஒரு தங்கப் பிரகாசத்தை பிரகாசித்தது. அவனது வடிவம் விரிவடைந்து ராமரின் வலிமைமிக்க பக்தரான ஹனுமானாக தன்னை வெளிப்படுத்தியது. பீமன் மண்டியிட்டான். ஓ ஹனுமானே! என் மூத்த சகோதரனே! வாயுவின் மகனே! என் வலிமையின் மீதான என் பெருமையால் நான் குருடாக்கப்பட்டேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். இரட்டை மேற்கோள்குறி. ஹனுமான் பீமனை மெதுவாகத் தூக்கி, அன்புள்ள பீமா! வலிமை என்பது தசைகள் மற்றும் சக்தி பற்றியது மட்டுமல்ல. உண்மையான வலிமை பணிவு, ஞானம் மற்றும் சரியான காரணத்திற்காக உங்கள் சக்தியை எப்போது பயன்படுத்த வேண்டும் என்பதை அறிவதில் உள்ளது.
நீங்கள் உண்மையிலேயே வலிமையானவர். ஆனால் ஆணவம் உங்கள் தீர்ப்பை ஒருபோதும் மறைக்க விடாதீர்கள். பீமன் இந்த சந்திப்பால் மிகவும் பணிவுடன் தலையசைத்தான். ஹனுமான் தொடர்ந்தார். குருஷேத்திரத்தின் பெரும் போரில் உங்கள் பலம் சோதிக்கப்படும். ஆனால் உடல் வலிமை மட்டுமே போரில் வெற்றி பெறாது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீதி, பொறுமை மற்றும் புத்திசாலித்தனம் உங்களை வெற்றிக்கு இட்டுச் செல்லும். பின்னர் ஹனுமான் பீமனை ஆசீர்வதித்து, அன்புள்ள சகோதரனே, நான் உன்னுடன் இருப்பேன். மகா போரில் அர்ஜுனனின் கொடியில் என் இருப்பு இருக்கும். பாண்டவர்களை பாதுகாத்து தர்மத்தின் வெற்றியை உறுதி செய்வேன். இந்த வார்த்தைகளுடன் ஹனுமான் பீமனை அரவணைத்து மறைந்தார். புதிதாகக் கிடைத்த ஞானத்துடன் பீமன் சௌகந்திகா மலரை தேடி தனது பயணத்தை தொடர்ந்தான். திரௌபதியிடம் திரும்பியபோது அரிய மலர்களை மட்டுமல்ல, தன்னுடன் என்றென்றும் நிலைத்திருக்கும் ஒரு பாடத்தையும் அவன் சுமந்து சென்றான். அவன் தன் அனுபவத்தை தன் சகோதரர்களிடம் விவரித்தான். மூத்த பாண்டவரான யுதிஷ்டிரன் சிரித்தான். பீமா, உண்மையான பலம் வெறும் உடல் பலம் மட்டுமல்ல, ஞானம், பொறுமை மற்றும் பணிவு ஆகியவையும் கூட என்பதை இன்று நீ அறிந்து கொண்டாய். பீமன் தலையசைத்தான். ஆம், சகோதரனே, ஆணவம் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும். அதே நேரத்தில் மரியாதையும் நீதியும் உண்மையான வெற்றியைத் தரும் என்பதை இப்போது நான் புரிந்து கொள்கிறேன். அன்று முதல் பீமன் தனது வலிமைமிக்க கரங்களின் சக்தியை மட்டுமல்ல, அனுமனின் போதனைகளின் ஞானத்தையும் தன் இதயத்தில் சுமந்து சென்றான். கதையின் நீதி: உண்மையான வலிமை என்பது தசைகளைப் பற்றியது மட்டுமல்ல. அது பணிவு, ஞானம் மற்றும் சக்தியை எப்போது பயன்படுத்த வேண்டும் என்பதை அறிவது பற்றியது. ஆணவம் தோல்விக்கு வழிவகுக்கிறது. அதே நேரத்தில் பொறுமை மற்றும் மரியாதை உண்மையான வெற்றியைக் கொண்டு வருகிறது. தைரியம் என்பது வெறும் போர்களில் சண்டையிடுவது மட்டுமல்ல, ஒருவரின் சொந்த வரம்புகளை ஏற்றுக்கொண்டு அவற்றிலிருந்து கற்றுக்கொள்வதும் ஆகும்.